இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர்
கோவை நீலிகோணம்பாளையம் பகுதி தங்கம்மாள் லே அவுட் பகுதியில் பெரிய நீரோடை சீரமைப்பது குறித்து மாநகராட்சி ஆணையாளர் 54வது வார்டு கவுன்சிலர் பாக்கியம் தனபால் அவர்களுடன் ஆய்வு மேற்கொண்டார். ரஷ்யாவின் உளவாளி என்று அழைக்கப்படும் ஹவால்டிமீர் வெள்ளை இன திமிங்கலம் உயிரிழப்புக்கு மனித தாக்குதல் காரணம் அல்ல என்று நார்வே போலீசார் தகவல். 2011ஆம் ஆண்டு சுனாமி தாக்குதலில் சேதமடைந்த புகுசிமா அணு உலையில் இருந்து அணுக்கழிவுகளை அகற்றும் பணி விரைவில் தொடக்கம். கடந்த 2021இல் தொடங்கப்பட்ட முன்னேற்பாடுகள் கைவிடப்பட்ட நிலையில் டோக்கியோ மின் நிறுவனம் மீண்டும் முயற்சி. ஆப்பிள், சிஸ்கோ, HP நிறுவனங்களுக்கு சர்க்கியூட் போர்டு உள்ளிட்ட எலக்ட்ரானிக் பொருட்களை விநியோகிக்கும் அமெரிக்காவின் ஜாபில் நிறுவனம் திருச்சியில் ஜாபில் நிறுவனம் 2000 கோடி ரூபாயில் அமைக்க சிகாகோவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம். மிக்சர், காரசேவ் உள்ளிட்ட நொறுக்கு தீனிகளுக்கான GST வரி 18 விழுக்காட்டில் இருந்து 12 விழுக்காடாக குறைக்கப்படும் என அறிவிப்பு. நாடு முழுவதும் ஆதார் அட்டை போன்று விவசாயிகளுக்கு அடையாள அட்டை வழங்க மத்திய அரசு திட்டம். 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கான ரயில் டிக்கெட் முன்பதிவு வரும் 12ஆம் தேதி முதல் தொடக்கம். தெற்கு ரயில்வே அறிவிப்பு. பாரிஸ் ஒலிம்பிக்கில் துப்பாக்கிச் சுடுதலில் இரட்டை பதக்கம் வென்ற வீராங்கனை மனு பாக்கருக்கு டாடா கவ் EV காரை பரிசாக வழங்கியது டாடா நிறுவனம். பட்ஜெட் உரையில் அறிவிக்கப்பட்ட கோவை கலைஞர் நூலகம் மற்றும் அறிவியல் மையம் அமைக்கும் பணியை தொடங்கியது அரசு. கட்டுமான வேலைகளுக்கான டெண்டரை பொதுப்பணித்துறை இன்று வெளியிட்டுள்ளது. 2026 ஜனவரியில் இந்த பிரம்மாண்ட நூலகம் திறக்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சட்டப்பேரவையில் தெரிவித்திருந்தார். மணிப்பூரில் அமைதியை நிலைநாட்ட கோரி மாணவர்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் 5 மாவட்டங்களில் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மற்றும் மேற்கு இம்பால் மாவட்டங்களில் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற தடை விதிக்கப்பட்டுள்ளது. மருத்துவம், மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட அத்தியாவசிய துறைகளுக்கு மட்டும் ஊரடங்கில் இருந்து விலக்கு. சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படக்கூடும் என்பதால் ஏற்கனவே அறிவித்திருந்த ஊரடங்கு தளர்வு ரத்து.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.